அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, நமது சூஃபி டிவியில் இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் வரலாற்று தொடரில் ஒரு பகுதியாக அலாவுதீன் கில்ஜி அவர்களின் மங்கோலியர்களுக்கு எதிரான போர் பற்றிய போரில் நடந்த சம்பவங்களை தொகுத்து பத்து பகுதிகளாக நாம் நமது சூஃபி டிவியிலே வெளியிட்டிருந்தோம். அதை பார்த்த SUFI Tv நேயர்கள் அதை ஒரே தொடராக முழுமையாக வெளியிடுமாறு பல்வேறு நபர்கள் எனது வாட்ஸ்அப்பிலும் மற்றும் கமெண்ட் செக்ஷனிலும் கோரிக்கை வைத்தார்கள். அதை ஏற்று அந்த தொடரை பத்து பகுதியை முழுமையாக தொகுத்து இந்த தொடரில் இந்த பகுதியில் வெளியிடுகிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனிலே பதிவிடுங்கள். அதே போல் அலாவுதீன் கில்ஜி அவர்களுடைய இந்தியாவில் நடந்த அவருடைய ஆட்சி முறை, மற்ற போர்க்களங்கள், அவருடைய வாழ்வியல் என்ன, அவர் செய்த சாதனைகள் என்பன என்ன என்பனை பற்றிய வரலாற்று தொடரை இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் வேறொரு பகுதியில் வெளியிடப்படும் என்று கேட்டுக்கொண்டு, முதல் வரலாற்று படைக்காத சமூகம் வரலாற்றில் வாழ முடியாது என்பதை அறிந்து கொண்டு வரலாறை தெரிந்து கொள்ளும் வாருங்கள்.
வரலாறு முக்கியம். மறைக்கப்பட்ட வரலாறு. பத்மாவதி என்ற படம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்துல அலாவுதீன் கில்ஜிய மிக பயங்கரமான வில்லனா காட்டியிருப்பாங்க. அவரது முகத்தோற்றமும் நடை உடை பாவனைகள் அனைத்தும் மிருகத்தனமாக இருக்கும். இப்படித்தான் முஸ்லிம் மன்னர்களை மாஸ் மீடியா எனப்படும் சினிமா முதல் அனைத்து ஊடகங்களிலும் காட்டி சாதாரண பொதுமக்களின் புத்தியில் அவர்களை பயங்கர வில்லன்களாக பதிய வைக்கிறார்கள். அலாவுதீன் கில்ஜி மதவெறியர், ஹிந்து மக்களை ஒடுக்கியவர், ஹிந்துக்கள் மீது ஜிஸ்யா வரி விதித்தவர். இப்படி பல குற்றச்சாட்டுகள் அவர் மேல் உள்ளன. அவையெல்லாம் உண்மையா இல்லையா என்பதை பின்னர் பார்ப்போம். ஒட்டுமொத்த உலகையும் தங்கள் காலுக்கு கீழே போட்டு மிதித்திடக் கிளம்பினார்கள் மங்கோலியர்கள். அன்றைய காலகட்டத்தில் உலகிலேயே அதிக பலமுள்ள படையைக் கொண்டிருந்த மங்கோலியர்கள் இந்தியா மீது படையெடுத்து வந்தபொழுது அலாவுத்தீன் கில்ஜியும் அவர்தம் படையினரும் மிக தீரமாக போராடி மங்கோலியர்களை தோற்கடித்தனர். இப்படி ஒரு முறை இருமுறை அல்ல, ஆறு முறை மங்கோலியர்களை தோற்கடித்தார் அலாவுத்தீன் கில்ஜி. இரண்டு படைகள் போரில் மோதின. அதில் அலாவுத்தீன் கில்ஜியின் படை வென்றது என்று சாதாரணமாக எண்ணிவிடாதீர்கள். அன்றைய காலகட்டத்தில் மங்கோலிய படையை வெல்வது என்பது எண்ணி பார்த்திட இயலாத ஒன்று. மங்கோலியர்கள் பாரசீகம், Baghdad, Russia, China, Iraq, Syria, ஐரோப்பா என்று பல பகுதிகளை வெற்றி கொண்ட பொழுது என்னென்ன அழிச்சாட்டியம் புரிந்தார்கள் என்பது வரலாற்றில் நன்கு பதியப்பட்டிருக்கிறது. மங்கோலிய படையினர் மற்ற படையினர் போன்று வெறுமனே மக்களை கொன்றுவிட்டு செல்பவர்கள் அல்லர். மக்கள் அனைவரையும் கொல்வார்கள். அது எத்தனை இலட்சமாக இருந்தாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. நகரங்களின் உட்கட்டமைப்புகளை தகர்த்து விடுவார்கள். அந்த மண்ணின் சொந்த கலாச்சாரத்தை அழித்து விடுவார்கள். இலக்கியங்களை தடம் தெரியாமல் எரித்து விடுவார்கள். மத வழிபாட்டுத் தலங்களை தரைமட்டமாக்கி விடுவார்கள். முழங்கால் வரை பக்தாதில் இரத்த ஆறு ஓடியது.
இலட்சக்கணக்காக நூல்களை டைக்ரிஸ் நதியில் கொட்டி அழித்தார்கள் மங்கோலியர்கள். டைக்ரிஸ் நதி நூல்களின் கருப்பு மையும் மனிதர்களின் சிவப்பு இரத்தமும் கலந்து கருஞ்சிவப்பாக ஓடியது என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். வரலாற்றாசிரியர்கள் எப்படி எழுதுகிறார்கள் என்றால், மங்கோலியர்கள் தாங்கள் ஆக்கிரமித்த நகரங்களை வெறும் குப்பை மேடுகளாக மாற்றிவிட்டு போய்விடுவார்கள். குறைந்தது அடுத்த நூறு வருடங்களுக்கு அந்நகரங்களை தலை தூக்கவே முடியாத அளவுக்கு ஆக்கிவிடுவார்கள். இப்படிப்பட்ட மங்கோலிய கொடும் படையினரை எதிர்த்துத்தான் அலாவுதீன் கில்ஜி மிக தீரத்துடன் போராடினார். அவரது வீரமும் போர்த் தந்திரமும் படையினர் மேல் அவர் வைத்திருந்த கட்டுப்பாடும் மிக்க ஒழுங்கும் நேர்த்தியும் கொண்ட படையும் அவர் தேர்ந்தெடுத்து அனுப்பிய மிகச்சிறந்த படைத்தளபதிகளும் தான் வெற்றிக்கான காரணிகள். அலாவுத்தீன் கில்ஜி வெறும் இந்தியாவை மட்டும் மங்கோலியர்களிடமிருந்து காப்பாற்றிடவில்லை, இந்திய துணைக்கண்டத்தின் ஒட்டுமொத்த கலாச்சாரத்தையும் மங்கோலியர்களிடமிருந்து காப்பாற்றினார். ஹிந்துக்கள், முஸ்லிம்கள், புத்தர்கள், ஜைனர்கள் என்று இந்தியாவில் வாழ்ந்த அத்தனை மக்களையும் மங்கோலி படைகள் அழிப்பதிலிருந்து காப்பாற்றினார். முதல் படையெடுப்பு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இந்தியாவின் மீது மங்கோலியர்களின் முதல் படையெடுப்பு நடைபெற்றது. ஒரு இலட்சம் குதிரை படையினருடன் மங்கோலியர்கள் மிக பிரம்மாண்ட படையெடுப்பை நடத்தினர். டெல்லி சுல்தானாக இருந்த அலாவுதீன் கில்ஜி தன் சகோதரன் உலூக் கானையும் தளபதி ஸ்வர் கானையும் மங்கோலியர்களை எதிர்க்க அனுப்பி வைத்தார். மங்கோலியர்களை எதிர்த்து அலாவுதீனின் படை வீர தீரமாக போராடி வெற்றி பெற்றது. இருபது நூலு மங்கோலியர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். அத்தனை பேரும் கொல்லப்பட்டனர். அவர்களின் இரண்டாவது படையெடுப்பு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறி ஒன்பதாம் ஆண்டில் மங்கோலியர்கள் மீண்டும் படையெடுத்தனர். இம்முறை அவர்கள் குறிவைத்தது சிந்து பகுதியை, சிவாஸ்தான் என்ற கோட்டையையும் ஆக்கிரமித்தனர். அலாவுதீன் தன் சிறந்த படைத்தளபதியான சக்பர் கானை அவர்களை எதிர்த்திட அனுப்பினார். சஃபர்கான் மங்கோலியர்களை எதிர்த்து தீரமாக போராடி வெற்றி பெற்றார். சிவஸ்தான் கோட்டையையும் அவர்களிடமிருந்து மீட்டெடுத்தார். மூன்றாவது படையெடுப்பு. இந்த அவமானகரமான தோல்வி மங்கோலிய மன்னர் துவா கானை பெரிதும் கோபப்படுத்தியது. உலகமே தங்கள் படையை பார்த்து அஞ்சி பயந்து நடுங்கி ஒடுங்கி சரணடைந்து தங்களுடைய சமூகத்தின் தேசத்தின் அழிவை கண்முன்னே பார்த்து கண்ணீர் வடிக்கும் பொழுது, நம்முடைய படை எப்படி அலாவுதீன் கில்ஜி இடம் தோக்கலாம் என்று கோபம் கொண்ட மங்கோலிய அரசன் எப்படியாவது அலாவுதீன் கில்ஜியை தோற்கடித்து பழிவாங்க வேண்டும் என்ற வெறியுடன் துவா கான் இரண்டு லட்சம் படையினருடன் தன் மகன் குத்லுக் குவாஜாவை அனுப்பி வைத்தார். இந்த பிரம்மாண்ட படையுடன் வந்த மங்கோலியர்கள் பல மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அதிகப்படியான ஆயுதங்கள் என்று சகல ஆயத்தங்களுடன் நீண்ட முற்றுகைக்கு தயாராக வந்திருந்தனர்.
மங்கோலியர்களின் நான்காவது படையெடுப்பு. அலாவுதீன் கில்ஜியிடம் மூன்று முறை தோற்ற பின்னரும் மங்கோலிய மன்னர் துவாகான் துவண்டுவிடவில்லை. கிபி ஆயிரத்தி முன்னூற்றி மூன்றாம் ஆண்டு படைத்தளபதி தராகாய் தலைமையில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வீரர்கள் கொண்ட மிக பிரம்மாண்ட படையை டெல்லியை நோக்கி அனுப்பி வைத்தார். ஆனால் இம்முறை அலாவுதீன் கில்ஜிக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை. சித்தூர் பேரரசை மிக நீண்ட முற்றுகைக்குப் பிறகு அப்பொழுதுதான் அலாவுத்தீன் கில்ஜி வென்றிருந்தார். படை வீரர்களெல்லாம் காயங்களைச் சுமந்து கொண்டு கடும் களைப்புற்றிருந்த நேரம் அது. இன்னொரு மிகப்பெரிய படையைச் சந்திக்கும் அளவுக்கு படைவீரர்களிடம் மனநிலையில் தெம்பும் இல்லை. இவற்றையெல்லாம் மனதில் சிந்தித்துதான் ராஜதந்திரமாக மங்கோலிய பேரரசன் துவாகான் தன் படையை அனுப்பியிருந்தார். அலாவுத்தீன் தனக்கு வலு சேர்க்கும் வகையில் படைகளை இதர அரசுகளிடமிருந்து கேட்டார். ஆனால் டெல்லி செல்லும் அத்தனை வழிகளையும் மங்கோலியர்கள் அடைத்துவிட்டார்கள். ஆதலால் அலாவுதீனுக்கு இதர அரசுகளிடமிருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை. அலாவுதீன் அசரவில்லை. மிகப்பெரிய போர்த்தந்திரியும் இராஜதந்திரியுமான அலாவுத்தீன் கில்ஜி அற்புதமான சில நடவடிக்கைகளை எடுத்தார். சுல்தான் அலாவுதீன் கூடுமானவரை தலைநகரிலிருந்த தன் படைகளை சிரி என்ற இடத்தில் ஒன்று கூட்டினார். தன் சிறிய படையை வைத்து மங்கோலியர்களின் பெரும் படையை எதிர்கொள்ள முடியாது என்பதை அறிந்திருந்த அலாவுத்தீன் கில்ஜி முற்றுகையை நீடிக்க வைத்து எதிரிகளை களைப்படைய வைத்தார். இதற்கிடையில் தன் பாதுகாப்பு எல்லைகளை பலப்படுத்தும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டார். ஆதாரம்: இந்த போர் தந்திரத்தை தனது ஹிஸ்டரி ஆப் கில்ஜிஸ் என்கின்ற புத்தகத்தில் வரலாற்று ஆய்வாளர் ஆசிரியர் கே எஸ்லால் எழுதுகிறாரு. மங்கோலியர்களுடான சிறி முற்றுகை. அலாவுதீனின் தடுப்பரண்களை தகர்ப்பதற்கு கடும் முயற்சிகளை எடுத்த தராகாய் அவர் எடுத்த அத்தனை முயற்சிகளும் அலாவுதீன் கில்ஜி அவர்களின் ராஜதந்திர நடவடிக்கையால் தோல்வியில் முடிவடைந்தது. இரண்டு மாத முற்றுகைக்குப் பிறகு தன்னிடமிருந்த உணவு சேமிப்புகளெல்லாம் தீர்ந்த பிறகு பொறுமை இழந்த தராகாய் வேறு வழியின்றி தோல்வியுடன் தன் படைகளுடன் தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் சென்றார். இந்த நிகழ்வில் அலாவுதீனின் புத்திசாலித்தனமான போர்த்தந்திரத்தையும் தகைசார் தலைமை பண்பையும் வரலாற்றாசிரியர்கள் வெகுவாக பாராட்டுகிறார்கள். மங்கோலியர்களின் ஐந்தாவது படையெடுப்பு. தங்கள் முந்தைய தோல்விகளுக்கு பழிவாங்கும் முகமாக கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்தில் அடுத்த படையெடுப்பை மங்கோலிய பேரகோய பேரரசன் துவாகான் தூங்கினார். ஆனால் இந்த முறை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தங்களுடைய படைகளை மூன்று பகுதிகளாக பிரித்து அதில் மங்கோலிய பேரரசின் மூன்று முக்கிய போர்ப்படை தளபதிகளான தராகாய், அலிபேக், தார்தாக் ஆகிய தளபதிகளின் தலைமையில் அனுப்பினார். இந்த மூன்று படைப்பிரிவுகளில் மிக முக்கியமான ஒரு மிக பிரம்மாண்ட படைப்பிரிவாக ஐம்பதாயிரம் குதிரைப்படை வீரர்கள் ஆவார்கள். அலாவுதீன் தன்னுடைய தளபதி மலிக் நாயக் தலைமையில் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் குதிரைப்படை வீரர்களை மங்கோலியர்களை எதிர்கொள்ள அனுப்பி வைத்தார். மங்கோலிய படை டெல்லிக்கு வரும் முன்பே அலாவுதீனின் படையினர் மங்கோலியர்களை எதிர்கொண்டு தராகாயை கொன்றனர். பின்னர் நடந்த தாக்குதல்களில் அலாவுதீனின் படை மங்கோலியர்களுக்கு கடும் தோல்வியை கொடுத்தது. மங்கோலியர்களின் இருபதாயிரம் குதிரைகளை அலாவுதீனின் படையினர் கைப்பற்றினர். கிட்டத்தட்ட மங்கோலிய படையினர் அனைவரும் கொல்லப்பட்டனர். மங்கோலியர்களின் மற்ற இரண்டு தளபதிகள் உட்பட எட்டாயிரம் கைதிகள் டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டனர். அனைவரும் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். மங்கோலியர்களுடனான இறுதி யுத்தம், ஆறாவது படையெடுப்பு. எப்படியாவது அலாவுதீன் கில்ஜியை பழிவாங்கிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்த துவாகான் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஆறில் அடுத்த படையெடுப்பை நடத்தினார். ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை குதிரைப்படை வீரர்கள் கொண்ட ஒரு படையை தயார் செய்தார். அந்த படையை இரு பிரிவாக பிரித்து அந்த இரண்டு பிரிவிற்கும் குபாக் மற்றும் இக்பால்மந்த் ஆகிய தளபதிகளின் தலைமையாக்கி அலாவுத்தீன் கில்ஜி வெற்றி கொள்ள அனுப்பி வைத்தார் துவாக்கான். குபாக் தன் படைப்பிரிவுடன் ரவி ஆற்றை நோக்கிச் சென்றார். இக்பால் மந்த் தன் படைப்பிரிவுடன் நகோர் நோக்கிச் சென்றார். இந்த முறை அலாவுத்தீன் கில்ஜி தன் நம்பிக்கைக்குரிய தளபதியான மாலிக் கஃபூரை மங்கோலியர்களை எதிர்ப்பதற்காக அனுப்பி வைத்தார். மாலிக் கஃபூர் முதலில் ரவி நோக்கி வந்த குபாக் தலைமையிலான படையுடன் யுத்தம் செய்து மங்கோலிய தளபதியான குபாக்கை உயிருடன் பிடித்தார். பின்னர் நகோர் சென்று இக்பால் மந்தை எதிர்கொண்டார் மாலிக் கஃபூர். அவர்களையும் வெற்றி கொண்டு மங்கோலியர்களுக்கு பெரும் தோல்வியை கொடுத்தார். இந்த யுத்தத்தில் மூவாயிரம் அல்லது நான்காயிரம் மங்கோலியர்களே படையில் மிஞ்சினார்கள். மீதி உள்ள அத்தனை மங்கோலிய படை வீரர்களும் யுத்தத்தில் கொல்லப்பட்டார்கள். மேலை நாட்டினர் கீழை நாட்டினர் யாரும் மங்கோலியர்களை தோற்கடித்து அடைய முடியாத வெற்றியை அலாவுதீன் கில்ஜி அடைந்தார். மங்கோலியர்கள் அலாவுதீன் கில்ஜியுடன் தாங்கள் நடத்திய ஆறு யுத்தங்களில் ஒரு யுத்தத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. ஒருவேளை மங்கோலியர்கள் நடத்திய யுத்தகத்தில் ஏதேனும் ஒன்றில் அலாவுதீன் கில்ஜி தோற்றிருந்தால் கூட மங்கோலியர்கள் இந்தியாவை இருநூறு முதல் முன்னூறு ஆண்டுகள் பின்தங்க வைத்திருப்பார்கள் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
மங்கோலியர்கள் நம் தேசத்தின் மீது எடுத்த ஆறு படையெடுப்புகளிலும் அலாவுதீன் கில்ஜியின் வீரமான போர் தந்திரம், வீரமான நடவடிக்கைகளால் அவர்களால் ஒரு யுத்தத்தில் கூட வெல்ல முடியவில்லை. ஆறாவது யுத்தத்தில் அவர்கள் படுதோல்வி அடைந்தார்கள். அந்த தோல்விக்கு பின் அவர்கள் இந்திய தேசத்தை நோக்கி படையெடுக்க முயலவில்லை. மங்கோலியர்கள் இந்தியாவுடன் படையெடுப்பில் வெற்றி பெற்றிருக்கும் பட்சத்தில் இந்திய தேசத்தின் பாரம்பரியம், கலாச்சாரம், வழிபாட்டுத் தலங்கள், வழிபாட்டு முறைகள், மக்களின் வாழ்விடங்கள், மக்களுடைய வாழ்க்கை முறை, அறிவு பொக்கிஷங்களான புத்தகங்கள், நூலகங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். அப்படி அழிக்கப்பட்டிருந்தால் நம் இந்திய தேசமானது குறைந்தபட்சம் இருநூறு முதல் முன்னூறு ஆண்டுகள் பின்தங்கி போயிருக்கும் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். நூற்றாண்டுகளாக இந்தியாவில் குடிகொண்டிருக்கும் பாரம்பரிய கலாச்சாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். நூலகங்கள், விவசாய நிலங்கள், கல்விக்கூடங்கள், கோயில்கள், மஸ்ஜித்கள், வீடுகள் என்று அத்தனையையும் மங்கோலியர்கள் அழித்திருப்பார்கள். இன்று இந்தியாவில் நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரங்கள் நிலைத்து நிற்கின்றன என்றால் அதன் அனைத்து பெருமைகளும் மாபெரும் சுல்தானான அலாவுதீன் கில்ஜிக்குத்தான் சேரும் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்று இந்துக்களும் முஸ்லிம்களும் இன்னபிற மதத்தவர்களும் தங்கள் மதங்களை கடைபிடித்து இங்கே வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணகர்த்தா அலாவுதீன் கில்ஜியே ஆவார்.